வணக்கம். பொதுவாகவே ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை கோயிலை வேற ஏதாவது ஒரு கோயில் கூட கம்பேர் பண்ணி பேசினா அது பிடிக்காது. சபரிமலை சபரிமலை தான்ப்பா, அது ஒண்ணுதான், அதுக்கு இணையான ஒரு கோயில், அதை போல இருக்கக்கூடிய இன்னொரு கோயில், இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இப்போ ரெண்டாவது சபரிமலைன்னு பேர் வாங்கின ஒரு கோயிலை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொன்னா, போங்க சாமி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்மள நிறைய பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சும்மா சாதாரணமா ஒரு கோயிலுக்கு ரெண்டாவது சபரிமலை அப்படின்னு பேர் கிடைச்சிருமா? இப்படி ஒரு பெரிய பேரை ஒரு கோயில் வாங்கியிருக்குன்னு சொன்னா அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த ரெண்டாவது சபரிமலைன்னு பேர் வாங்கின கோயில் எங்க இருக்குது? அச்சங்கோயில்ல இருக்குதா, ஆரியங்காவுல இருக்குதா, பந்தளத்துல இருக்குதா, எருமேலியில இருக்குதான்னு கேட்டா அம்புட்டு தூரமெல்லாம் இல்ல, இந்த எட்டி பார்க்குற தூரத்துல நம்ம கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. எது கோயம்புத்தூர்ல ஒரு கோயிலா? அது ரெண்டாவது சபரிமலையா? அப்படி என்னப்பா இந்த கோயிலுக்கு வரலாறு இருக்குது? நல்லா தூண்டி துரும்பெடுத்து பார்த்தா கூட ஐயப்ப சாமி திருநெல்வேலி நாகர்கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளுக்கெல்லாம் கூட வந்திருக்காரு போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனா கோயம்புத்தூருக்கு அவர் அவதாரம் எடுத்திருந்தப்ப வந்து போனதா ஒரு தடயம் கூட இல்லையே. அப்புறம் எப்படிப்பா இங்க ஒரு கோயில் இருக்குது, அது ரெண்டாவது சபரிமலைன்னு பேர் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க இருக்கிற கோயிலும் ஒன்னும் சாதாரணப்பட்ட கோயில் கிடையாது. தமிழ்நாட்டுடைய முதல் ஐயப்பன் கோயில்னு அடையாளம் காணப்படக்கூடிய கோயில் இங்க கோயம்புத்தூர் சிட்டி சென்டர்ல சித்தாபுதூர்ல இருக்கக்கூடிய ஐயப்ப சாமி கோயில். எது தமிழ்நாட்டுடைய மொத ஐயப்பன் கோயில் கோயம்புத்தூர்ல இருக்குதா? அப்ப தெக்க காரையாறு, பாபநாசம், சொரிமுத்தையன் கோயிலை எல்லாம் என்னன்னு சொல்றது? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல இன்னமுமே எம்பிட்டு தேடினாலும் கணக்கு போட்டு சொல்ல முடியாத புராதான ஆதி ஐயப்பன் கோயில் எல்லாம் தெக்க சாஸ்தா கோயில், சாத்தாங்கோயில் அப்படின்னு பேரு வாங்கி கொட்டி கிடக்குதப்பா. அப்படி இருக்கும்போது இந்த கோயம்புத்தூர் கோயிலுக்கு மட்டும் ஏன் இப்படி ரெண்டாவது சபரிமலை அப்படின்னு பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டா, உண்மையை சொல்லணும்னா நம்ம தாத்தன் பூட்டன் காலத்துல இருந்தே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பாலக்காடு இந்த பகுதிகளில் வாழ்ந்து வளர்ந்து வந்த நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் அங்கொன்னும் இங்கொன்னுமா ஆர்ப்பாட்டமே இல்லாம ஐயப்பனை பார்க்கறதுக்காக சபரிமலைக்கு போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் இந்த அளவுக்கு அப்போ பிரசித்தி கிடையாது. நம்ம ஊர்ல இருக்கிற சாஸ்தாவை கும்பிட்டாலே போதும்னு குலசாமி கோயிலோட முடிச்சுக்கிற மாதிரி தான் நம்மள நிறைய குடும்பங்கள் பழகி வந்திருந்துச்சு. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல கேரளாவுக்கு நாடகம் போட போயிருந்த ஒரு தமிழ் நாடக கம்பெனி ஐயப்பன் கதையை அங்கிருந்து கேட்டுட்டு வந்து இங்க நாடகமா நடிக்கிறப்ப ஐயப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல தான் ஒரு புது சாமியாக மலங்காட்டுக்குள்ள கேரளாவுக்குள்ள ஒரு சாமி இருக்காராமாப்பா, அவர் பேரு ஐயப்பனா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மெல்லாம் அந்த காலத்துல அதிசயப்பட்டு கிடந்திருக்கோம். சோ நமக்கு சாஸ்தாவை பல நூறு வருஷங்களா தெரிஞ்சிருந்தாலும் சபரிமலையை பத்தியோ ஐயப்ப சாமி பத்தியோ பெருசா தெரிஞ்சிருக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல ஐயப்பன் புகழ் தமிழ்நாட்டுக்குள்ள பரவுது.
ஆனா அந்த டைம்ல ஐயப்பனுக்கு ஒரு கோயில் கூட நம்ம ஊர்ல இல்ல. சாஸ்தா கோயில் இருக்குது, ஆனா ஐயப்பன் அப்படிங்கிற நாமத்துல எந்த கோயிலும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ஐயப்ப பக்தி அறிமுகமான அந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலயே கிட்டத்தட்ட எண்பது வருஷங்களுக்கு முன்னால இங்க கோயம்புத்தூர்ல இந்த சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் உருவாகிறதுக்கு விதை போட்டாச்சு. அன்னைக்கு தேதிக்கு பெருசா தூணு தூணா நுப்பாட்டி பஞ்சலோக செலவழிச்சு ஐயப்பனுக்கு கோயில் கட்டிட முடியல. பஜனை மட்டும்தான் அந்த காலத்துல பாடக்கூடிய ஒரு இடமாக இந்த ஐயப்பன் கோயில் பார்க்கப்பட்டுச்சு. சில பக்தர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுகள்ல ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு மண்டல பூஜை நடத்தி ஐயப்ப சாமியை பார்க்கறதுக்கு சபரிமலைக்கு போறதுக்கு முன்னால பஜனையெல்லாம் பாடக்கூடிய இந்த இடத்துல விளக்கு பூஜை நடத்திட்டு இருமுடி கட்டிட்டு ஐயப்பனை பார்க்க போனாங்க. இப்படித்தான் முதன் முதல்ல இந்த இடத்துல ஐயப்ப சாமியுடைய வழிபாடானது ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு பதிமூணு வருஷங்கள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல நிறைய பக்தர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவங்களுடைய இந்த அமைப்பை, இந்த பக்தி சங்கத்தை கோயம்புத்தூர் ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கம் அப்படிங்கிற பேர்ல ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு மூணு வருஷம் கழிச்சு ஐயப்ப சாமி கோயில் கட்டுறதுக்குன்னு இங்க சித்தாபுதூர்ல நிலம் வாங்குறாங்க. அப்படி நிலம் வாங்கிட்டாலும் உடனே கோயில் கட்டிட முடியல. அங்கேயும் ஐயப்ப சாமியுடைய ஒரு உருவ படத்தை மட்டும்தான் வச்சு அங்க சாமிக்கு பூஜைகளை பண்ணிக்கிட்டு பஜனைகளை பாடிக்கிட்டு மக்கள் எல்லாரும் வந்து வழிபட்டுக்கிட்டு ஒரு சின்ன ஷெட்டு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அந்த காலத்துல இருந்த பிசினஸ் மேன் துளசிதாஸ் அப்படிங்கிறவர் அந்த ஷெட்டு போடுறதுக்கு அந்த டைம்ல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஐயப்ப சாமிக்கு கண்டிப்பா இங்க ஒரு கோயில் கட்டியே தீரணும் அப்படிங்கிற முயற்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அந்த சமயத்துல தமிழ்நாட்டுடைய கவர்னரா இருந்தவரை கொண்டு வந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்ட வச்சிருக்காங்க. இப்படியாக கட்டட பணிகள் ஆரம்பிக்குது. சரி, கட்டடம் கட்டலாம், ஐயப்பனுக்கு முதல்ல ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அந்த கோயிலை எப்படி கட்டுறது, பக்தர்கள் எல்லாருக்கும் ஐயப்பனுடைய அருள் பூரணமா கிடைக்கணும், இந்த கோயிலுக்கு வந்தா சபரிமலைக்கு போய் ஐயப்பனை பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்துல இருந்த பிரம்மஸ்ரீ கணிப்பையூர் சங்கரன் நம்பூதிரி பாட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பூதிரியை வச்சு இந்த கோயில் எப்படி கட்டணும், எந்த அளவுகள்ல இருக்கணும், எந்த இடத்துல எந்த சாமிக்கு சன்னதி வைக்கணும், இப்படி ஒட்டு மொத்தமா அந்த ஸ்கெட்சை அந்த நம்பூதிரியை வச்சு செஞ்சு முடிக்கிறாங்க. இப்படியாக பிளான் போடப்பட்டு ஒரு கேரளா ஸ்டைல் கோயிலாக, ஒரு ஐயப்ப சாமியுடைய கேரளத்து கோயில் மாதிரி இந்த கோயிலானது வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கோயில் கட்டி முடிக்கப்படுது. இருபத்தி நாலாம் தேதி மார்ச் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல் கும்பாபிஷேகத்தை பாலக்காடு இல்லத்து பெரிய நீலகண்ட நம்பூதிரி வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கோயிலுக்கு கொடிமரம் நட்டணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கோயில் கொடிமரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கொடிமரம் நட்டப்பட்டிருந்தாலும் பின் நாட்கள்ல இந்த கொடிமரம் முழுக்கவே கோல்டு பிளேட்ஸால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்படியே ஒரு முப்பது வருஷ காலகட்டத்துக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெறும் பஜனை பண்ணக்கூடிய இடமா இருந்த இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோயிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கொடிமரத்தோட ஸ்தாபிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமாவும் ஐயப்பனுடைய புகழை பரப்புறதுல இந்த ஐயப்ப சேவா சங்கத்தை சேர்ந்தவங்க தொடர்ச்சியா நிறைய முயற்சிகள் எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்தையும் வாங்கி இங்க சாமிக்கு ஆராட்டு விழா, பங்குனி உத்தரத்துல நடக்கக்கூடிய ஆராட்டு விழா ரொம்பவே சிறப்பாக நடக்கும். அந்த உற்சவத்துக்கு தேவையான வசதிகளுக்காக சாமியை நீராட்டுறதுக்கு தேவையான அந்த அமைப்புகளை எல்லாம் உருவாக்குறதுக்காக பக்கத்துல இருந்த இடத்தையும் வாங்கி போட்டாங்க. சோ ஒரு கம்ப்ளீட் செட்டப் உருவாக்கியாச்சு. ஐயப்ப சாமிக்கு கேரளத்து கோயில்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வடிவமைக்கப்பட்ட கோயில். இப்படி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு பூஜை பண்றதுக்காக கேரளத்துல பெரிய பெரிய கோயில்கள்ல எல்லாம் வேலை பார்த்த மேல் சாந்திகளையும் கீழ் சாந்திகளையும் கொண்டு வந்து இந்த கோயிலுடைய அர்ச்சகர்களாக நியமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ரொம்பவே முத்தாய்ப்பாக இந்த கோயில்ல ஐயப்ப சாமியுடைய அந்த சன்னிதானத்துக்கு மேல போட்டிருந்த ஓடுகளை எல்லாம் தூக்கிக்கிட்டு செப்பு தகடுகளால பதிக்கப்பட்ட கூரையையும் தங்க கவசத்தையும் உருவாக்குறாங்க. அதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய மக்களும் ஐயப்பனை தேடி வராங்க. அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வசதிக்காக ஒரு கம்யூனிட்டி ஹால, ஒரு சமுதாய கூடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வச்சு திறக்க வச்சாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கோயிலுடைய ராஜகோபுரம் பிரம்மாண்டமா கட்டி முடிக்கப்படுது. அந்த சமயத்துல காஞ்சி மடாதிபதியா இருந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து இந்த ராஜகோபுரத்துக்கு பூஜைகளை பண்ணியிருக்காரு. அப்புறமா தொடர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல ஒரு பிரசன்னம் பார்க்கப்பட்டு, ஒரு ஜாதகம் பார்க்கப்பட்டு இப்ப இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு தனி கோயிலாக சிவபெருமானுக்குன்னு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு பிரசன்னம் பார்க்கப்பட்டு அதே மாதிரியே கோயிலை ஒட்டின மாதிரி ஒரு சிவன் கோயிலையும் கட்டி முடிச்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட திருப்பணிகள். கோயில் கொடிமரம் மட்டும் சொக்க தங்கத்தால முழுசா பிளேட் போடப்பட்டது மட்டும் இல்லாம கோயில்ல இருக்கக்கூடிய கலசம், கதவு, விநாயகர், முருகன், விஷ்ணு, துர்கை இப்படி ஒட்டுமொத்த கோயிலுமே ஃபுல்லா கோல்டு கவரிங்ஸ் பண்ணப்பட்டுச்சு. இதுக்காக மட்டும் ஒரு எட்டு கோடி ரூபாய் செலவுல தேக்கு மரங்கள், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு, செப்பு தகடுகள் இப்படி நிறைய விஷயங்களை வாங்கி இந்த கோயிலுடைய திருப்பணிகளை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா காலப்போக்கில் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல ஐயப்ப சாமிக்கு கோயில்கள் கட்டப்பட்டுச்சு. சென்னையில முக்கியமான ஐயப்பன் கோயில்கள் ஆரியபுரம் ஐயப்பன் கோயில், மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயில், அண்ணா நகர் ஐயப்பன் கோயில், இங்க கோயம்புத்தூர்லயே வெவ்வேறு பகுதிகளில் ஐயப்பன் கோயில், திருச்சியில் ஐயப்பன் கோயில், இப்படி எத்தனை கோயில்கள் உருவானாலும் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாவது சபரிமலை அப்படின்னு பக்தர்களால சொல்லப்படக்கூடிய ஒரு பேர் வாங்கி பொற்கோவில் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தோட இங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் மட்டும் இருக்குது. சரி, மற்ற கோயில்களுக்கெல்லாம் இல்லாத ரொம்பவே பழமையான கோயில், ரொம்பவே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எண்பது வருஷ பூர்வீகத்தோட இந்த கோயில் இருக்குது. தமிழ்நாட்டுல ஐயப்பனுடைய பேரை சொல்றதுக்கு, அவருடைய பக்தியை எடுத்து தூக்கி காட்டுறதுக்கு இந்த கோயில் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அப்படிங்கிறத தாண்டி இந்த கோயில்ல வேற என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கோயில்ல கார்த்திகை மாசம் பிறந்துட்டா சாமிக்கு மாலை போடுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பக்தர்கள் இந்த கோயில்ல வந்து குமியுவாங்க. அது மட்டும் கிடையாது, இங்க வந்து இருமுடி கட்டிக்கிட்டு கட்டு நரைச்சிக்கிட்டு ஐயப்ப சாமியை பார்க்கறதுக்கு சபரிமலைக்கு போறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இங்க தான் இருமுடி கட்டிக்கிட்டு போறாங்க. அதுக்கான அத்தனை வசதிகளுமே இந்த கோயில்ல பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு சொந்தமாக பூங்காவனமே இருக்குது. ஐயப்ப சாமிக்கு இவங்க போடக்கூடிய கோயில்ல அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த அத்தனை பூக்களையுமே அவங்க வேற எங்கேயுமே வாங்குறது கிடையாது. ஐயப்பனுக்காக சொந்தமாக பூங்காவனத்தையே இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுபோக இந்த கோயில்ல ஐயப்ப சாமிக்கு பூஜை செய்யறதுக்காக நெய்யபிஷேகம் பண்றதுக்காகலாம் கோயிலுக்குன்னு தனியா கோசாலையையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு ஐயப்ப சாமி கோயில் சிறப்பா இயங்குறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் தேடி தேடி இந்த ஐயப்பா சேவா சங்கத்தை சேர்ந்தவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த கோயில் வருஷம் பூரா கோலாகலமா இருக்கும், ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த கோயில்ல பங்குனி ஆராட்டு உற்சவத்துக்கு அஞ்சு யானைகள் வந்து நெற்றி பட்டம் கட்டி ஐயப்பத்திடம், அதாவது ஐயப்ப உருவத்தை யானைகள் மேல வச்சு நிலவிளக்கு பிடிச்சு ஆலவட்டம் சுத்தி வெஞ்சாமரம் வீசி வெங்கொற்ற கொடை பிடிச்சி இப்படி ரொம்பவே பிரம்மாண்டமாக கோயம்புத்தூரே ஸ்தம்பிக்கிற அளவுல இந்த ஐயப்பன் கோயிலுடைய திருவிழா நடக்கும். அதே சமயத்துல ஒரு எட்டு நாள் திருவிழாவாக இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆண்டு விழா திருவிழாவும் நடக்கும். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்துட்டு வெறும் ஒரே கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள சித்தாபுதூர்ல இருக்கக்கூடிய இந்த ஐயப்பன் கோயில் கோயம்புத்தூருடைய ஒரு முக்கியமான லேண்ட்மார்க்காகவும் அடையாளமாகவும் இருக்கு. இங்க நடத்தப்படக்கூடிய அத்தனை பூஜைகளுமே சபரிமலை ஐயப்பன் கோயில்ல எப்படி பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படுதோ அதை ஒட்டி அதை போலயே தான் செய்யப்படுது. இந்த கோயில்ல அஞ்சு கால பூஜை நடக்குது. நிர்மால்ய பூஜையிலிருந்து அத்தாள பூஜை வரைக்கும் கடைசியா சபரிமலை ஐயப்பன் கோயில்ல எப்படி ஹரிவராசனம் பாடி ஐயப்பனுடைய அந்த திருநடையானது சாத்தப்படுமோ அப்படியாக இந்த கோயில்லையும் ஹரிவராசனம் வரை பாடப்பட்டு அருமையாக அஞ்சு கால பூஜைகள் நடந்து வருது. இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வித்யாரம்பம். விஜயதசமி அப்ப சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்து முதல்ல ஆரம்பிக்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்தோம்னா இங்க தேன் தடவுன தங்க கம்பி எடுத்து குழந்தைகளுடைய நாக்குல ஓம் அப்படின்னு எழுதி அதுக்கப்புறமா அரிசியில ஒரு சின்ன மஞ்சள் துண்டு கொடுத்து அதை வச்சு அந்த குழந்தைகளை முதல்ல எழுத வச்சு அவங்களுக்கு வித்யாரம்பத்தை ஆரம்பிச்சு வைப்பாங்க. வருஷா வருஷம் சபரிமலையில மகர விளக்கு பூஜை நடக்கக்கூடிய அதே சமயத்துல இந்த கோயில்லையும் சிறப்பு வழிபாடுகள்லாம் நடத்தி ஐயப்ப சாமிக்கு தீபாராதனை காட்டி பக்தர்களுக்கு மகர ஜோதி போல உருவகப்படுத்தின அந்த தீபாராதனையை இந்த கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் தூக்கி காட்டுவாரு. இது போக இந்த கோயில்ல ஒரு வருஷத்துல சில நேரங்கள்ல மட்டும் முக்கியமா நடத்தப்படக்கூடிய பூஜைகளும் இருக்கு. அதாவது பாம்பு மேக்காட்டு மனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பமானது, ஒரு நம்பூதிரிகள் குடும்பமானது கேரளத்தில் இருக்குது. அவங்க தலைமுறை தலைமுறையாவே இந்த நாகங்களை மட்டுமே வழிபட்டு வரக்கூடியவங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு நம்பூதிரியை கூப்பிட்டு வந்து இங்க பிப்ரவரி மாசத்துல வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம், அதாவது இந்த நாகங்களுக்கு உரித்தான நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நாகதோஷம், புத்திர தோஷம் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள் செய்யப்பட்டு அப்படிப்பட்ட பூஜைகளை எல்லாம் நடத்துறாங்க. இது போக வருஷா வருஷம் கோயிலுடைய ஆண்டு விழா நடக்கும்போது ஐயப்ப சாமிக்கு கலபாபிஷேகம் நடத்துவாங்க. சந்தனம், குங்குமப்பூ, கஸ்தூரி, கோரோசனம் இப்படிப்பட்ட வாசனை பொருட்களை எல்லாம் போட்டு கலபாபிஷேகம் நடத்தப்படும். அந்த சமயத்துல நிறைய கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸும் நடக்கும். நிறைய பஜனைகள், நிறைய சொற்பொழிவுகள், நிறைய நாட்டியங்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த கோயிலில் பார்க்க முடியும். இப்படி தமிழ்நாட்டுடைய ரொம்பவே பழமையான ஐயப்பன் கோயில், ரொம்பவே சீரும் சிறப்புமா பராமரிக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு முக்கியமான ஒரு அம்சம் இருக்கு. அது என்னன்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய சாமிமார்கள் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டாச்சு. ஆனா ஐயப்பனை பார்க்க போக முடியாத நிலைமை உருவாகி போச்சு. ஒரு நாளைக்கு சபரிமலையில ஆயிரம் பக்தர்களை தான் அனுமதிப்போம், சனி ஞாயிறுல ரெண்டாயிரம் பக்தர்களை அனுமதிப்போம், அது அத்தனைக்குமே முன்பதிவு அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு தேவசம் போர்டு சொல்லிடுது. அதனால மாலை போட்டாச்சு. இப்ப ஐயப்ப சாமியை போய் சபரிமலையில பாக்குறதுக்கு அந்த முன்பதிவு பண்ண முடியாம போச்சு. எப்படி போய் ஐயப்ப சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்றது, எப்படி போட்ட மாலையை கலட்டுறது அப்படின்னு தெரியாம நிறைய ஐயப்ப பக்தர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல இந்த கோயம்புத்தூர் சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் அவங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய ஐயப்ப சாமிக்கு வந்து இருமுடி கட்டி வந்து அவருக்கு நெய் அபிஷேகம் பண்ணி இந்த கோயில்ல இருக்கிற ஐயப்ப சாமியே சபரிமலை ஐயப்ப சாமியா இருந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்பட்டு நிறைய பக்தர்கள் மாலை போட்டிருந்தவங்க இருமுடி கட்டி வந்து இந்த சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் ஐயப்ப சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்ணிட்டு போனாங்க. இப்படி மாலையை போட்டுட்டு கையை பசஞ்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்ன நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கு ரெண்டாவது சபரிமலையா இருந்த இந்த கோயம்புத்தூர் சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் தான் அன்னைக்கு தேதிக்கு ஒரு சபரிமலையா இருந்துச்சு. அதுபோக வேற வேற ஸ்டேட்ல இருந்து வரக்கூடிய சாமிமார்கள் எல்லாம் கேரளத்துக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த கோயில்ல ஒரு தங்கல் போட்டு இங்க ஓய்வெடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய அன்னதானத்தை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக ஐயப்பனை பார்க்கறதுக்கு சபரிமலைக்கு போகக்கூடிய வழக்கமும் இருக்கு. இப்படி கோயம்புத்தூர் சித்தாபுதூர் ஐயப்பன் கோயிலை பார்த்த மாதிரியே சென்னையில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான ஐயப்பன் கோயில்களை பத்தியும் அந்த கோயில்கள் எப்படியெல்லாம் கட்டப்பட்டுச்சு, என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, இன்னைக்கு எந்த அளவுக்கு ஐயப்ப பக்தியானது அந்த கோயில்களால பரப்பப்படுது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இன்னொரு ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் ஆனது இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோடைய எண்டு கார்டுலையும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.